ஒரு நாலு கம்பெனியில நம்ம வந்து அப்ளிகேஷன் போட்டு வச்சிருப்போம், கம்பெனி மாறணும்னு. திடீர்னு ஒரு நல்ல கம்பெனிலேருந்து நம்ம இந்த கம்பெனிலேருந்து வந்தா நல்லா இருக்கும், ஓகே, பட் எது வந்தாலும் ஏற்றுப்போம் அப்படிங்கிற சூழ்நிலையில ஒரு நல்ல கம்பெனிலேருந்து ஒரு நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வரும், நாம் அதை எடுத்துக்கொள்வதற்கு அந்த மாதிரியான ஒரு ஏற்றம். கையில பணம் வரணும்னா நிச்சயமாக ஒரு இரண்டு மூணு திங்ஸை நாம செய்யணும் சார். ஏன்னா இதற்கடுத்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட குரு திசை சனி திசை தான் வரும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கும் பூராட நட்சத்திரம் ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே சனி திசை வரலாம், அறுபது வயசுக்கு மேல வரும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. அந்த சனி திசையில் இருப்பவர்களுக்கு சனி நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார், அதுவும் குருவனுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்கார். எதுக்குமே கவலைப்படாதீங்க. சனி நமக்கு சனி திசையில் இருப்பவர்களுக்கு நல்லதைத்தான் செய்வார். சனி திசையில் இருப்பவர்கள் எழுத்தாளர்களாக இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், கேட்கவே தேவையில்லை, அவர்கள் புகழ் பெறுவதற்கு நல்ல சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதே மாதிரி பாடகர்களா இருந்தால் அவர்கள் புகழ் பெறுவதற்கு நல்ல சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதெல்லாம் உள்ளுக்குள்ள வந்து சுக்கிரனுடைய அந்தரம் அந்தராந்தரம் வரைச்சையெல்லாம் அதை ஏற்றி கொடுக்கக்கூடியதாக நமக்கு நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. சரி சார், இந்த குரு பெயர்ச்சி மைனஸ் இருக்கா அப்படின்னா நிறைய இருக்கு. நான் அதிகமா என்னுடைய காணொலிகளை பார்க்கறவங்களுக்கு தெரியும், என்னை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கும் தெரியும். பல ஜாதகக்காரர்களே ஜோசியர்களே அவ்வளவாக மைனஸ் சொல்ல மாட்டாங்க, நம்ம கோடி தான் காட்டுறது உண்டு. நான் இரண்டு மூன்று முன்னாடியே கோடி காட்டிருக்கேன். இருந்தாலுமே நமக்கு இந்த கழுத்து வலி அப்படிங்கிறது, கழுத்து வலி, ஷோல்டர் பெயின் கொஞ்சம்.